அண்ணா பல்கலைக்கழகத்தில் பின்பற்ற வேண்டிய வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது. பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து வழிகாட்டு நெறிமுறைகள் விதிக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து நமது செய்தியாளர் நவ்ஷாத் தரும் தகவல்களை தற்போது பார்க்கலாம். நவ்ஷாத், வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்களை பகிரலாம்.
வணக்கம் மேகா. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமையை கண்டித்து தொடர்ந்து பல எதிர்க்கட்சிகள் போராடி இருக்கிறார்கள். தொடர்ந்து குற்றவாளி கைது செய்தாலும் கூட கல்வி வளாகத்திற்குன்னு ஒரு வரைமுறை உள்ளதை, குறிப்பாக அதுக்கு வழிகாட்டு நெறிமுறையை அண்ணா பல்கலைக்கழகம் வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக வகுப்பறை வளாகத்தில் உள்ள அனைத்து மேசைகள் மற்றும் பெஞ்சுகள் நல்ல நிலையில் இருப்பதை உறுதி செய்யவும், சேதமான தளவாடங்களை பழுது பார்ப்பதற்கு அல்லது மாற்றுவதற்கு முன்னேற்பாடு செய்ய வேண்டும் தெரிவித்திருக்கிறார்கள். வகுப்பு அதாவது தூய்மையும் பராமரிப்பும் இல்லாமல் இருக்கக்கூடாது. விரிவுரை மண்டப வளாகம் மற்றும் பிற மாணவர்கள் ஆர்காஸ்டாவில் உள்ள அனைத்து கழிவுகளையும் குறிப்பாக சரியாக வைக்க வேண்டும். வளாகத்தில் உள்ள அனைத்து தெருவிளக்குகளும் மற்றும் சிசிடிவி கேமரா முழுமையாக செயல்படுகின்றனவா என்பதை சரிபார்க்கவும், உதவி மேசை செயல்படுவதை மாணவர்களுக்கு உதவும் உதவ போதுமான பணியாளர்கள் இருப்பதை உறுதி செய்ய, அதாவது மாணவர்களுக்கு பிரச்சனை வரும்போது அதை சரி செய்ய உதவி மேசை என்பதை அமைக்க வேண்டும் தெரிவித்திருக்கிறார்கள். வகுப்பறைகள், ஆய்வகங்கள் மற்றும் பிற துறை சார்ந்த வசதிகளில் தேவைப்படும் மேம்பாடு குறித்தும் கருத்து தெரிவிக்க ஹெச்ஓடிகள் அவ்வப்போது சந்திப்பு நடத்த வேண்டும் என தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் கேண்டீன் தரம், அதாவது உயர்தர உணவு வழங்கப்படுகிறதா என்பதை உறுதிப்படுத்த கேண்டீன் அவ்வப்போது ஆய்வு செய்ய வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் கட்டுமான தொழிலாளர்கள் எந்த சூழ்நிலையிலும் வேலை நேரத்திற்கு பிறகு வளாகத்தில் தங்குவதை உறுதி செய்ய வேண்டும் எனவும், வளாகத்திற்குள் வெளியாட்கள் வாகனங்களை நிறுத்துவதை தடுக்கவும், அங்கீகரிக்கப்படாத வாகனங்கள் என்றால் கண்டுபிடிக்கப்பட்டு போலீசில் புகார் செய்யவும் தெரிவித்திருக்கிறார்கள். தினசரி குறிப்பாக மாலை நேரத்தில் பாதுகாப்பு பணியாளர்களால் உள்ளூர் நேரத்துக்கு ஏற்பாடு செய்யவும், மணி நேர குறிப்பாக உபகரணங்கள் அதாவது பழைய மற்றும் பயன்படுத்த முடியாத உபகரணங்கள், மரச்சாமான்கள் மற்றும் ஆகியவற்றை செயல்முறை விரிவுபடுத்தவும் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் ஏதேனும் சிக்கல் அல்லது குறைபாடு நிவர்த்தி செய்ய பாலியல் துன்புறுத்தல் தடுப்பிரிவு பொறுப்பான ஆசிரியர்கள் வழக்கமான மாதாந்த சந்திப்பு நடத்த வேண்டும். அதாவது பாலியல் துன்புறுத்தல் ஏற்படாமல் இருப்பதற்காக பாலியல் துன்புறுத்தல் தடுப்பு பிரிவு என்பதை அளவு அந்த கல்லூரியில் அதாவது பல்கலைக்கழகத்தை உருவாக்க வேண்டும் தெரிவித்திருக்கிறார்கள். சுகாதார மையம் செயல்படுவதை மாணவர்களின் குறைகள் மற்றும் அவசர நிலைகளை உடனுக்குடன் நிவர்த்தி செய்ய திறனை உறுதி செய்யவும் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் எங்கள் மாணவர்கள் பாதுகாப்பாக நன்கு பராமரிக்கப்படும் மற்றும் உயர்தர கற்றல் சூழலை உறுதி செய்வதில் ஒத்துழைப்பு விலைமற்றது என தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் ஸ்விக்கி அதாவது டெலிவரி பாய்கள் அதாவது சைக்கிள்களை பயன்படுத்த மாணவர்களை ஊக்குவிக்கவும் மற்றும் மோட்டார் பைக்குகள் அல்லது கார்களை தவிர்க்கவும் குறிப்பிட்ட பார்க்கிங் இடத்தில் மட்டுமே வாகனம் நிறுத்த வேண்டும் எனவும், அனைத்து டெலிவரி பணியாளர் பணியாளர்களும் ஸ்விக்கி, சொமேட்டோ வாய் அவர்கள் வாயில்களையே அனுமதிக்கப்படுவார்கள், உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டார் என தெரிவித்திருக்கிறார்கள். கூடுதல் தெருவிளக்குகள் தேவைப்படும் பகுதியில் குறித்து மாணவர் கருத்து தெரிவிக்குமாறும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கூடுதல் பாதுகாப்பு பணியாளர் நியமித்து மாணவர்களுக்கு தெரிவிக்கவும் தெரிவித்திருக்கிறது. மேலும் பார்வை துறை அல்லது வளாக அளவில் நிகழ்வுகளை நடத்துவதற்காக மாணவர் சம்பந்தப்பட்ட டீன் மற்றும் எஸ்டேட் அதிகாரி முன் அனுமதி பெற வேண்டும் எனவும், பார்வையாளர் குறித்து பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு முன்கூட்டியே தெரிவிக்க வேண்டும். ஒழுங்குபடுத்தும் குழு உறுப்பினர்கள் நுழைவு வாயில்களில் பாதுகாப்புக்கு உதவ வேண்டும். வருகையாளர்கள் அனுமதி சீட்டுகள் நேரம் முத்திரையிடப்பட்டு வெளியேற்றும் போது சமர்ப்பிக்க வேண்டும் என உள்ளிட்ட பல்வேறு நெறிமுறைகளையும் வழிகாட்டு நெறிமுறைகளையும் அண்ணா பல்கலைக்கழகம் வெளியிட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்பட்டது பார்க்கப்படுகிறது. மேலும் குறிப்பாக மாணவ மாணவிகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் இந்த வழிகாட்டு நெறிமுறை வெளியிட்டிருப்பதாக அண்ணா பல்கலைக்கழக தரப்பில் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். ஸ்னேகா.
விவரங்களுக்கு நன்றி நவ்ஷாத்.